வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு இந்த விருந்தாக வரைந்திருக்கும் டாக்டர் எஸ் டி மாலினி அம்மா அவர்கள் நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்பு வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு வர்ம மருத்துவம், கர்மங்கள் அகலும் உயர் மருத்துவம், கோவையிலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆஹ் எல்லாத்துக்குமே வணக்கம். ஆஹ் என்னோட பேரு டாக்டர் மாலினி. ஆஹ் கோயம்புத்தூர்ல இருக்குங்க. இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் வந்து பார்த்தோம்னா கர்மங்கள் அகலும் உயர் மருத்துவம். இந்த டாபிக்ல தான் வந்து பேச போறோம். ஆஹ் ஃபர்ஸ்ட் நம்ம அதோட இன்ட்ரோவை பாத்திரலாம். வர்மா அப்படின்னா என்ன, அதை பத்தின விஷயங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து அதோட ஒவ்வொரு பாயிண்ட், இன்னைக்கு ஒரு த்ரீ பாயிண்ட்ஸ் மட்டும் பாத்துக்கலாம் அப்படிங்கறது நான் பிளான் பண்ணிருக்கேன். சோ ஃபர்ஸ்ட் அதோட இன்ட்ரோ கொடுத்துட்றேன். வர்மக்கலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நார்த் சைடு வந்து மர்மா அப்படிங்கிற பேர்ல வந்து சொல்றாங்க. நம்மளோட தமிழ் இதுல சவுத்ல வந்து பாத்தீங்கன்னா வர்மா அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா வர்மம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இதற்கு வந்து இதோட தொடக்கம் அப்படிங்கிறது நிறைய மல்டியா சொல்றாங்க. அதுல முக்கியமா ஒரு மூணு விஷயம் மட்டும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா லெமூரியா கண்டம்னு ஒரு கண்டம் இருந்திருக்கு. நிறைய பேர் இதுல நல்ல நாலேஜபிள் பர்சன் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சோ இந்த லெமூரியா கண்டத்துல உருவானதுதான் இந்த வர்மக்கலை. சோ லெமூரியா கண்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா மனிதனோட முதல் மொழி இல்ல முதல் மனித உயிர் தோன்றின இடம் லெமூரியா கண்டம் அப்படிங்கறது இப்ப ரீசெண்டா நிறைய வந்து ரிசர்ச் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. அதை நீர் நிறைய ரீசன்ட் அப்டேட்ஸ்ல நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. சோ அந்த லெமூரியா கண்டத்துல வாழ்ந்த முதல் உயிரான மனிதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா விலங்குகளை வேட்டையாடும் பொழுதும் வேட்டையாடும் போது சில இடங்களில் அவங்க தாக்கும் போது அந்த இடத்துல ஏற்படுகின்ற குறிகுணங்களை பார்த்து அந்த குறிகுணங்கள் மூலமாக நமக்கும் இந்த மாதிரி ஆஹ் பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமா தற்காப்பு கலையாகவும் இல்ல எதிரிகளை தாக்கும் பொழுது இந்த இடத்துல அடிபட்டா அவங்களுக்கு வந்து மயக்கம் போட்டு விழுவாங்க, இந்த இடத்துல அடிபடும் போது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து அவங்களுக்கு கபாலவாதம் ஏற்படும், இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு உருவாகின ஒரு கலையாகவும் கூறப்படுகிறது. சோ லெமுரியா கண்டமானது வந்து பாத்தீங்கன்னா கடற்கோள் மூலமாக அழிஞ்சதுக்கு அப்புறமா அதோட சின்ன துண்டு பகுதியான கன்னியாகுமரி மாவட்டத்துலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வர்மக்கலை இப்பொழுது உயிரோடு இருக்குதுன்னு சொல்லலாம். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நம்ம அதர் ஸ்டேட்டு அந்த இதெல்லாம் போகும்போது பெங்களூர்லயுமே வச்சுக்கலாம், அங்கெல்லாம் வர்மக்கலைக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கு, நல்ல ரெஸ்பெக்ட் இருக்கு, வித் சேலரியுமே கூட ரொம்ப நல்லா ரெஸ்பெக்ட் பண்றாங்க. மத்த ட்ரெடிஷ்னல் மெடிசன் சிஸ்டத்துலயே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வர்மக்கலைக்கு எங்க போனாலுமே ஒரு நல்ல ஒரு பிக் அப்ளாஸ் இருக்கு. பட் ஆனா நம்ம ஸ்டேட்ல வந்து இனி அதுக்குண்டான ரெகக்னேஷன் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் இல்ல அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு கருத்து. சோ கன்னியாகுமரி மாவட்டத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வர்மக்கலையானது இப்போ அங்கிருந்து பரவி மற்ற இடங்களுக்கு போயிட்டு இருக்கு. நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு மூன்று நான்கு ஆசான் மார்க்கத்தை வந்து படிச்சேன். வர்மக்கலையை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சர்டிபிகேட்டோ இல்ல வந்து நம்மளுக்கு அதுக்கான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இப்படிங்கிறத வந்து நம்ம உணர முடியாது. எப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தையானது தாயோட வயிற்றுல இருக்கும் பொழுது அந்த பிரசவ வலி அப்படிங்கிறது உணர முடியுமோ அது போல வர்ம கலையும் உணர வேண்டிய ஒரு கலை, எவிடன்ஸா எடுக்கக்கூடிய கலை கிடையாது. சோ இந்த கலையை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வர்ம சாஸ்திர நூல்கள், அதுக்கப்புறம் யோக சாஸ்திர நூல்களை நிறைய இந்த வர்ம கலையை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. சோ இந்த வர்மக்கலையில வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம்னு சொல்லிட்டேன். முக்கியமா நான் ஃபர்ஸ்ட் நான் படிச்ச ஆசான் வந்து பாத்தீங்கன்னா ராஜேந்திரன் ஆசான், மூலச்சல் இருக்காங்க. இந்த ஆசான் கிட்ட தான் நான் வந்து படிச்சேன். முக்கியமா வர்மக்கலையை வந்து ஒரு ஆசான் ஆனவர் ஒரு சீடனுக்கு ஒரு கற்று கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சீடனுக்குரிய சில நல்ல பழக்க வழக்கங்கள் இல்ல அந்த கலையை தவறா வந்து மற்றவர்கள் மேல பிரயோகப்படுத்த மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சா மட்டும்தான் அந்த ஆசான் அந்த சீடனுக்கு வந்து நிறைய டெஸ்ட் வைப்பாங்க. இப்ப கூட சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஈஸியா சொல்லி தராங்க. ஆனா இன்னும் ஒரு இருபது முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அந்த வர்மக்கலையை வந்து அவ்வளோ ஈஸியா வந்து யாரும் வந்து படிச்சிட முடியாது. ஏன்னா ஆசானுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நம்ம வந்து ரொம்ப பணிவாகவும் நன்னடத்தையுடனும் நம்மளோட எண்ணங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இதன் மூலமா நம்ம யாருக்கும் எந்த உயிருக்கும் மனிதர்கள் அல்லாம பிற உயிர்களுக்கும் நம்ம ஆபத்து ஏற்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற நிலைமை நம்பிக்கை நம்ம மேல வரும்போது மட்டும்தான் எந்த ஆசானாக இருந்தாலும் சொல்லி தருவாங்க. சோ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு வருடங்கள் அந்த ஆசானுக்கு கீழே நம்ம இருக்கணும். ஆசானுக்குரிய பணிவான ஒரு விஷயங்கள் நம்ம வந்து கடைபிடிக்கணும். அப்படி இருந்தாதான் இன்னும் சில நுணுக்கங்கள், நிறைய நுணுக்கங்கள் இருக்கு. வர்மா அப்படிங்கிறது ஒரு பெரிய கடல்னே சொல்லலாம் compare to other medicine system. சித்தாவோட ஒரு பார்ட் தான் வர்மா அப்படிங்கறத வந்து இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சித்தம் எப்படி வந்து பாத்தீங்கன்னா சித்தம் மருத்துவ முறை வந்து உலகில் எல்லா மருத்துவங்களுக்கும் ஒரு தாய் மருத்துவம் அப்படின்னு சொல்ற மாதிரி வர்ம மருத்துவமும் சொல்றதும் வந்து பாத்தீங்கன்னா சித்த மருத்துவம் போல வர்ம மருத்துவம் ஒரு தனித்திறமையான ஒரு மருத்துவமா தான் இருந்துச்சு அந்த காலங்கள்ல. இன்னொரு முறையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வர்ம மருத்துவத்தை சேர சோழ பாண்டியர்கள் தங்கள் நாட்டை காதுகா பாதுகாக்கவும், அவர்கள் வந்து தமிழர்கள் தான் உங்களுக்கு தெரியும். சோ தங்கள் நாட்டை மக்களை பாதுகாக்கவும் ஆஹ் நாட்டோட எல்லைகளை பாதுகாக்கவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வர்ம கலையை வந்து கொண்டு வந்தாங்க. அதற்குரிய வர்மானிகளுக்கு வந்து ஆஹ் பிடிச்சு அவங்க கிட்ட பணிவா இருந்து அவங்ககிட்ட இருந்து பணிவா விஷயங்களை வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இதுவும் கூட சொல்லிட்டு இருக்காங்க. சோ எந்த வகையில பார்த்தாலும் வர்மா அப்படிங்கிறது ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான மெடிசன் சிஸ்டம். நம்ம அதை பத்தின நாலேஜ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இப்ப தேவைப்படுது. ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா வந்து ஆஹ் ஆப்ரேஷன் இல்லாம இல்ல நம்ம உடம்புல செலவுகள் இல்லாம நம்ம எப்படி நோய்களை குணப்படுத்திக்கணும் வர்மா மூலமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து இப்போ நிறைய விஷயங்கள் வந்து ஆஹ் வெளியே வந்துட்டு இருக்கு. வர்மாவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு வர்மங்கள் அப்படின்னு வந்து நம்மளுக்கு புக்ல இப்ப ரீசன்ட் புக்ல வந்து நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு. ஆனா வர்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா மூலாதாரம் வரைக்கும் நம்ம போகும்போது வந்து பார்க்கும்போது வர்மாவை பொறுத்த வரைக்கும் வந்து ஆயிரத்தி எட்டு வர்மங்கள் உண்டு.
இது வந்து ஒரு ரகசியமான ஒரு உண்மை. இது நிறைய பரிபாடல்கள்ல யோக சாஸ்திர நூல்கள்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. சோ ஆஹ் மற்றும் அடங்கல்கள் அடங்கல்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு எனர்ஜி ஸ்டேஷன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது ஒரு இடத்துல ஆற்றல்கள் குவிக்கப்பட்டு இருக்கும் பொழுது அந்த ஆற்றல்களை வந்து பாத்தீங்கன்னா முடுக்கி விடுறதுக்கான ஒரு பாயிண்ட், இல்ல ஒரு எமர்ஜென்சியா வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குற ஒரு பாயிண்ட்னு நம்ம சொல்லலாம், ஒரு வர்மம்னு சொல்லலாம். சோ ஆஹ் இந்த வர்ம உரை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அடங்கல்கள் மொத்தம் வந்து இருநூத்தி இருபத்தி நான்கு அடங்கல்கள் உண்டு. வர்மம் மொத்தம் ஆயிரத்தி எட்டு. ஆனா நம்மளுக்கு புக்ல மருவி நூத்தி எட்டு தான் அப்படிங்கறது தான் வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? சோ ஆஹ் இதுதான் வர்மாவோட ஒரு பேஸ்னு சொல்லலாம். நான் கலெக்ட் பண்ணதுல இருந்து எடுத்து கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இதுல ரொம்ப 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 நான் அதுக்காக நிறைய ப்ரிப்பேர் பண்ணேன். ஏன் அப்படின்னா இது கரெக்டா நம்ம சொல்லணும், இதை பத்தின கரெக்டான ஒரு நாலேஜ் வந்து பீப்புள்ஸ்க்கு கிடைக்கணும், இதை பத்தின ஒரு அவேர்னஸ் கிடைக்கணும். சின்ன சின்ன விஷயங்களுக்காகவும் செலவுகள் இல்லாம நீங்களே உங்களை குணப்படுத்திக்கணும், இல்ல வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் நீங்களே ஒரு ஃபர்ஸ்ட் எய்டா இருக்கணும் அப்படிங்கிறத என்னோட ஒரு ரொம்ப என்னோட ஒரு தாக்கம். இந்த கலையை முக்கியமா அழியாம அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போய் பத்திரமா கொடுக்கணும். இதை பத்தி அவங்க நிறைய ஜெனரே அடுத்த ஜெனரேஷன் ஆனவங்க நிறைய ரிசர்ச் பண்ணி இதோட உண்மைகளை இன்னும் வெளியே கொண்டு வரணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம் எனக்கு. சோ இதை நீங்களும் கரெக்டா பயன்படுத்திக்கிங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு முக்கியமான ஒரு அடங்கல் ஒண்ணு பாத்துருவோம். இது ஃபர்ஸ்ட் அடங்கலாவும் எடுத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் வர்மமாவும் எடுத்துக்கலாம். கொண்டை கொல்லி வர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் இந்த கொண்டை கொல்லி வர்மம் பாத்தீங்கன்னா அடங்கல்கள்ல ப அடங்கல்கள்னா என்னன்னு உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். சோ இந்த அடங்கல்கள் அப்படிங்கிறது எப்ப நம்ம பயன்படுத்தணும்னு வந்து பாத்தீங்கன்னா, திடீர்னு ஒருத்தங்களுக்கு வந்து தலை சுற்றல் வரும் பொழுது, வாந்தி வரும் பொழுது, இல்ல ஸ்ட்ரோக் வரும்போது, ஆஹ் இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதை பயன்படுத்தலாம். அது முக்கியமான பிரச்சனைகள், அதாவது நீண்ட பிரச்சனைகளுக்கு கிடையாது, முக்கியமான எமர்ஜென்சி இதுல வந்து நம்ம இவ்வளவு காப்பாத்தணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த கொண்டை கொல்லி வர்ம அடங்கல் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா இதோட இது வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இது பிக்சர்ல உங்களுக்கு அந்த அளவுக்கு பாருங்க, இது நான் போகும்போது அப்படியே எக்ஸ்பிளைன் பண்றேன். இது எந்த மாதிரி எடுத்துக்கணும்னு வந்து பாத்தீங்கன்னா உங்க காது மடல் இருக்கு இல்லைங்களா, அந்த காது மடல் வந்து பாத்தீங்கன்னா அதோட எட்ஜ் பாயிண்ட்ல இருந்து கரெக்டா நீங்க எடுக்கிற அளவு தான். சோ அதே மாதிரி உங்களோட ஸ்டிக்கர் வைக்கிற இந்த நம்ம ஆக்கினை சொல்லுவோம் இல்லைங்களா, ஆக்கினை சக்கரை, அதுல இருந்து நேரா பின்னாடி போகவும், பின்னாடி இதுல இருந்து நேரா சேர்ற இந்த பகுதி தான் வந்து பாத்தீங்கன்னா கொண்டை கொல்லி வர்மம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு எனர்ஜி பாயிண்ட்னே கொள்ள சொல்ல சொல்லலாம். ஆஹ் இந்த வர்மம் பாத்தீங்கன்னா நாங்க சொன்ன மாதிரி எமர்ஜென்சி பாயிண்டா நம்ம யூஸ் பண்ணலாம். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொல்றது எல்லாமே வந்து நீங்க எதுவும் அப்ளை பண்ண வேண்டாம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து வர்மாவை ஒரு ஆசான் கிட்ட இருந்து படிக்க முடியாது. இது ஒரு கடல்னு சொல்லிட்டு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆயிட்டோம் அப்படிங்கறது கொண்டு வந்து காமிச்சிட்டு நான் வந்து நல்ல ஒரு வர்ம ஆசானி அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. சோ இது வந்து நிறைய ஆசான் மாறுதுக்கிட்டு நம்ம வந்து பணிவா இருந்து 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 நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டெக்னிக்ஸ் வச்சிருப்பாங்க, ஒவ்வொரு ரகசியங்களை வச்சிருப்பாங்க. நம்மளுக்கு இங்க தொடர மாதிரி இருக்கும், ஆனா இங்க ஈஸியா பாயிண்ட் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம அது ரொம்ப அவங்களுக்கு நம்ம மேல முக்கியமா நம்பிக்கை வரணும். அது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சோ இந்த இது வந்து பாத்தீங்கன்னா கொண்டை கொல்லி வர்மம் அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு பாயிண்ட். இந்த பாயிண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி பிரயோகப்படுத்தணும்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த விரல்கள் இருக்கு இல்லைங்களா, ஃபர்ஸ்ட் இடது கையை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வைக்கணும். அதற்கு மேல அந்த வலது கையை வந்து பாத்தீங்கன்னா மூன்று முறை இப்படி ஒன் டூ த்ரீ. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா மாத்திரை அளவு இருக்கு, கால் மாத்திரை, அரை மாத்திரை, ஆஹ் முழு மாத்திரை அப்படிங்கிறது. இது நாங்க பேஷண்டோட நாடிய பொறுத்து, அதுக்கப்புறம் அவங்களோட மன உணர்வுகள் பொறுத்து. ஏன்னா வர்மம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா உடல் இருக்கு, பிசிக்கல் இருக்கு. பிசிக்கலை நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு போயிடலாங்கிறது கிடையாது. அவங்க மன உணர்வுகள் எப்படி இருக்குது, அவங்க நம்மள ரிசீவ் பண்றாங்களா, முதல்ல அவங்க வந்து ஸ்ட்ராங் மைண்ட்ல இருக்காங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்து சில சமயங்கள நாடியும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வர்மா கொடுப்போம், எமர்ஜென்சி பீரியட் அல்லாத நேரங்கள்ல. சோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மூன்று அடங்கல்கள் கொடுக்கணும். இந்த மூன்று அடங்கல்கள் வந்து பாத்தீங்கன்னா மூன்று ஐ மீன் அடங்கல்ல இருக்கிற இந்த மூணு ஸ்டெப்புமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது நான் சொன்ன சின்ன சின்ன எமர்ஜென்சி பீரியடுக்கு அல்லாம மத்த முறையில எப்படி கொடுக்கணும்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் தலை சுற்றல், தலைவலி, அப்புறம் வந்து மயக்கம், stroke, long long time process அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சுக்கிலம் ஸ்ரோனிதம், இதை பத்தி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சுக்கிலம் அதாவது மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த சிம்பிளா ஒரே விஷயம், இந்த கொண்டை கொல்லி வர்மம் வந்து யாருக்கு பாதிக்கப்பட்டு இருக்கோ, அந்த இடத்துல வந்து யாருக்கு அடிபட்டிருக்கோ, இந்த மாதிரி பர்சன்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி அவங்க வந்து ஆஹ் சுக்கிலம் ஸ்ரோனிதம் இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கொஞ்சம் வீக்கா இருப்பாங்க. ஆஹ் கொனாட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். சோ இந்த வர்மத்தை பயன்படுத்தி அவங்களுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இல்ல குழந்தைகள் இல்ல, இந்த மாதிரி எனக்கு வந்து யூட்ரஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு, இல்ல ஜென்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா விதைப்பையில இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படிங்கிறவங்கள நம்ம வந்து ஈஸியா அழகா இந்த வர்மத்தை பயன்படுத்தி நம்ம குணப்படுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த இந்த ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுக்கறதுன்னு நான் சொல்லிட்டேன். இன்னும் இன்னொரு விஷயம் வந்து ஒரு நிமிஷம். ஆஹ் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நாடி அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வர்மத்திற்கும் வந்து நாடின்னு ஒண்ணு இருக்கு. சோ நாடியை பொறுத்த வரைக்கும் வந்து இது சுழுமுனா நாடி. வாசியோகத்துல உங்களுக்கு படிச்சிருந்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஆஹ் இடக்கலை, பிங்கலை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உம் ஆஹ் இட இடக்கலை, பிங்கலை, சுழுமுனை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து சுழுமுனை நாடி ஓடுற பாயிண்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஆஹ் கொண்டை கொல்லி வர்மம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் கொண்டை கொல்லி வர்மம் பார்த்திருக்கோம். இதை பத்தி ஏதாவது டவுட் இருக்குங்களா? யாருக்கா டவுட் இருந்தா கேட்கலாம். நான் அடுத்ததுக்கு போறோம். சோ இதை பத்தின டவுட் இருந்தா கேட்டீங்கன்னா நான் டக்குன்னு அப்படியே கிளாரிஃபை பண்ணிடுறேன்.
நீங்க பேசி முடிஞ்சீங்க, அப்புறம் கடைசியா பேசுங்க.
ஆ okay sir, fine. Next வந்து பாத்தீங்கன்னா உம் சீரும் கொல்லி வர்மம். இந்த சீரும் கொல்லி வர்மம் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ஆஹ் கொண்டை கொல்லி வர்மம்க்கு சின்ன ஒரு லாக் மாதிரி இருக்கும், அதுக்கு கீழே வரும். சோ பின் மண்டையில வந்து பாத்தீங்கன்னா பின்னந்தலையில இருக்கு. சோ இந்த சீரும் கொல்லி வர்மம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஆஹ் பேச்சுவாக்குல சொல்லுவாங்க இல்லைங்களா, கிராமத்துல சொல்லுவாங்க, புடனில அடிச்சா உசுறு போயிடும்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பாயிண்ட் இருக்கிறது இந்த சீருங்கொல்லி வர்மம். அடுத்து வரக்கூடிய பிடரி வர்மமும் இந்த இந்த சீர்கொல்லி வர்மம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட கரெக்டா வந்து நம்மளுக்கு இந்த கொண்டை கொல்லி வர்மத்துல இருந்து பாத்தீங்கன்னா பின்பகுதியில இந்த ரெண்டு காதோட சைட்ல வச்சு பாத்தீங்கன்னா இருக்கும். இதுதான் சீரும் கொல்லி வர்மம். இந்த வர்மம் கொல்லும் போதும் வந்து பாத்தீங்கன்னா உடல் நடுக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த இந்த பாயிண்ட், அதாவது இந்த இடத்துல தெரியாம அடிபட்டுருச்சு, அதுக்கு நம்ம சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கல அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது சரியான டாக்டர் இல்ல நம்ம சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கல அப்படின்னா இந்த வர்மம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பின்னாட்களில், அதாவது ஃபியூச்சர்ல காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். அது போல காதுல எப்பவுமே ஒரு இரைச்சல் கேட்டுட்டே இருக்கும். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க காதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி இரைச்சல் கேட்டுட்டே இருக்கு அப்படின்னு. இந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா இந்த நாடி பாதித்தவங்களுக்கும், அதாவது இந்த வர்மம் பாதித்தவங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் தலைவலி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். உம் அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஆங்கர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அதாவது கோபங்கிறது நார்மல், ஆனா இந்த வர்மம் பாதித்தவங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது ரொம்ப அளவுக்கு அதிகமாகவே வரும். ஆஹ் மிதமிஞ்சிய கோபம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. சோ மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இந்த நாடியும் இதோட நாடியும் வந்து சுழுமுனை நாடி தான். சோ நம்ம ஃபர்ஸ்ட் சொன்ன கொண்டை கொல்லி வர்மமாக இருந்தாலும் இல்ல நம்ம சுப்ப சொல்லக்கூடிய சீரும் கொல்லியாக இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சுழுமுனை நாடி தான் ஓடுது. சுழுமுனை நாடியை நம்ம பாதிக்கப்படாம வச்சுக்கணும். சுழுமுனை நாடி பாதிக்கப்பட்டாலும் இந்த வர்ம பகுதிகளானது கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஓகேங்களா? ஆஹ் மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பிடரி வர்மம். பிடரி வர்மம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சீரும் கொல்லி வர்மத்துல இருந்து கரெக்டா வந்து ஒரு நாலு பாயிண்ட், அந்த நாலு பாயிண்ட் கீழே வந்து பாத்தீங்கன்னா வரும். இது மோஸ்ட்லி சர்விக்கல் இதுக்கு மேல வரும் உங்களுக்கு பேக் சைட்ல. சோ இந்த பிடரி வர்மங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒருத்தங்களுக்கு வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற போது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கை கால்கள் வந்து மரத்து போயிடும். முக்கியமா நாக்கும் வந்து பாத்தீங்கன்னா மரத்து போயிரும். சோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நம்ம வந்து இந்த பிடரி வர்மத்தை கொடுத்து நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். அதாவது நர்வ்ஸ் டிசார்டர்ஸ், நர்வ்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாராருக்கெல்லாம் இருக்கும், இல்ல நம்ம ஒரு இடத்துல போறோம் டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கை கால்லாம் மரத்து அப்படியே வந்து நினைவு விழுந்துருவாங்க. நாக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வெளியே அப்படியே கொஞ்சம் இது பண்ணிரும். அதுக்கப்புறம் இந்த வர்மம் பாதிக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சைட்ல வந்து தன்னை அறியாமையே வந்து பாத்தீங்கன்னா வாயிலிருந்து நீரானது அப்படியே வந்து வெளியே வரும். இது ஒரு எஃபெக்ட் இந்த வர்மம் பாதிக்கப்படும் போது. சோ இந்த வர்மத்தை நம்ம கரெக்டா கரெக்டான ஒரு வர்ம ஆசான்ட்ட கொடுத்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நர்வ் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளா இருந்தாலும், பேரலிசிஸா இருக்கலாம், ஸ்ட்ரோக், அந்த மாதிரி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்ம வந்து, மற்றும் டங்க் சம்பந்தப்பட்ட நாக்கு சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் குணப்படுத்தலாம். இப்ப நீங்க வர்மால ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஆஹ் இன்னொரு விஷயம், ஒரு நிமிஷம், நம்ம அந்த சீரும் கொல்லி வர்மத்துல வந்து பாத்தீங்கன்னா கண் சம்பந்தப்பட்ட விஷயத்த சொல்ல விட்டுட்டேன். கண் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக பிரச்சனைகளாக இருந்தாலும் நம்ம இந்த சீரும் கொல்லி வர்மத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா அது கிட்ட பார்வையா இருக்கலாம், இல்ல தூர பார்வையா இருக்கலாம், கண்ணுல பிறை இருக்கலாம், ஆஹ் இல்ல வந்து கண்ணுல தண்ணீர் சில பேர்த்துக்கு வந்துட்டே இருக்கும், கண் எரிச்சல் இருக்கும். இந்த மாதிரி எந்த கண் சம்பந்தப்பட்ட பிரச்ச பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம கரெக்டா இதை நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஈஸியா குணமாகும். முக்கியமா வந்து இந்த வர்மங்கள் எல்லாமே, இந்த வர்மங்கள் மட்டும் கிடையாதுங்க, ஆஹ் மற்ற எல்லாமே முகத்துல இருக்க முக்காவாசி வர்மங்கள் வந்து பாத்தீங்கன்னா பேச இயலாத குழந்தைகள், காது கேட்காத குழந்தைகள், கண் பார்வையில குறைவா இருக்கிற குழந்தைகள், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும் வித் மெடிசன் சப்போர்ட்டோட. இதுவே நம்ம டைரக்டா வர்மாவை மட்டும் எடுக்கும்போது கொஞ்ச நாள் ஆகும், ஆனா கண்டிப்பா பரிபூர்ணமா குணமாகும், சைடு எஃபெக்ட் இல்லாம. கரெக்டான வர்மா ஆசான்ட்ட கரெக்டான வர்ம ஆசான்ட்ட நம்ம படிச்சு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா அதோட ரிசல்ட் ஆனது ரொம்ப அற்புதமா இருக்கும். முக்கியமா கர்மங்கள் ரொம்ப கலையும். ஏன்னா நம்ம வர்மங்கள் வர்மா அப்படிங்கும் போது தொடாம நம்ம அவங்களுக்கு சிகிச்சை பண்ண முடியாது. மோஸ்ட்லி அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண் பெண் வர்ம ஆசானி பெண் பேஷண்ட், அதாவது ஃபீமேல் பேஷண்ட்ஸையும், அதே மாதிரி ஆண் வர்ம ஆசானி ஆண் மேல் பேஷண்ட்ஸையும் வந்து பாத்தீங்கன்னா கேர் எடுத்துக்குவாங்க. சோ நம்ம வந்து ஒருத்தங்களை தொடாம நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. சோ நம்ம அவங்கள தொட்டு நம்ம வைத்தியம் பாக்குறோம் அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நாடி பார்ப்பவனுக்கு நாலில் ஒரு பங்கு. சோ நம்ம நாடி பார்க்கும்போது அவங்க பண்ண கர்மங்கள்ல ஒரு பங்கை வாங்கிட்டு தான் பண்றோம், அதை கழிக்கிறதுக்கான வித்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் நாடியை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வர்மாசன்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நல்லா பகட்டாவோ நல்லா ஒரு பாக்கிறதுக்கு நல்லா ஹை லெவல்ல எல்லாம் இருக்க மாட்டாங்க. சாதாரணமா ரோட்ல நடப்பாங்க, சாதாரணமா வருவாங்க போவாங்க, கேஷுவலா பேசுவாங்க. அவங்க அவங்கள பார்த்தா நம்ம ஒரு வர்மாசனே சொல்ல தெரியாது, தெரியும் சொல்ல முடியாது. ஆனா அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கும். வர்மாவை பத்தி நம்ம முழுமையா ஆஹ் உண்மையான விஷயங்கள் நம்மளுக்கு வெளியே தெரியணும்னா பழமையான ஆள்கள், அதாவது ரொம்ப வயசானவங்களை நீங்க தேடி பிடிச்சீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை ரிசீவ் பண்ண ரிசீவ் பண்ணலாம். ஆஹ் எடுத்தோன்னே கத்து தரமாட்டாங்க கண்டிப்பா. அவங்க கிட்ட நம்ம நம்ம பணிவு, நம்ம நல்ல எண்ணங்கள், இதை அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம அவங்க கிட்ட பேசும்போது பழகும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு, ஏன்னா எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், சோ கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அவங்க சொல்லி தரணுமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணுவாங்க. சோ இதன் மூலமா நாம அவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்கலாம்.
முடிச்சுக்கலாமாம்மா? அவ்வளோதானா?
ஆஹ் முடிச்சு ஆஹ் அவ்வளவுதான் சார்.
ஓகே, நன்றி.